அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நோய் தீர்க்கும் மூலிகைகள் அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த நோய் தீர்க்கும் மூலிகைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வந்து கட்டுறாங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த டாபிக் வந்து சிலபஸ்லையும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிடிஎஃப் வேணும் அப்படின்னா டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதில் நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நோய் தீர்க்கும் மூலிகைகள். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழங்காலத்தில் வந்து வந்து நம்மளுடைய உடல் நோய்க்கு வந்து மூலிகைகள் தான் வந்து மருந்தாக இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா இதில் வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. ஏன்னா உணவின் நீட்சியாக தான் என்ன இருக்குது, ம மருந்தாக மூலிகைகள் இருக்குது. சரி வாங்க இதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். துளசி துளசி செடியின் இலைகளை கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் என்ன போகும்? மார்பு சளி நீங்கும், நீர்க்கோவை, தலைவலிலாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. துளசி இலைகளை எலுமிச்சை பழச்சாற்றுடன் அரைத்து பூசினால் படை நீங்கும், ஓகேங்களா? விதைகளை பொடி செய்து உண்டால் உடற் சூடு, நீரடிச்சல் வந்து நீங்கும். துளசி செடியில் எவ்வளோ மகிமை இருக்குது பாருங்கள். கீழாநெல்லி கீழாநெல்லி இலையை கற்கண்டுடன் சேர்த்து அதாவது மூணு கிராம் உண்டால் சிறுநீர் தொடர்பான நோய்கள் வந்து நீங்கும். கீழாநெல்லி கீழாநெல்லியை கீழாநெல்லி கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. கீழாநெல்லி பார்த்துருப்பீங்க அப்படின்னு இலைக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன நெல்லிக்காய் மாதிரி அதோடைய இலைக்கு கீழே இருக்கும். அதே மேலா நெல்லி அப்படின்னா இலைக்கு மேலே நெல்லிக்காய் மாதிரி இலை இருக்கும், ஸோ ஓகேங்களா? இது மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும் மருந்தாக வந்து பயன்படுது, ஓகேங்களா? கீழாநெல்லி எனக்கெல்லாம் மஞ்சள் காமாலை இருக்கும்போது கீழாநெல்லி நான் எனக்கு வந்து சாப்பிட்ருக்கேன். ஆட்டுப்பாலில் கலந்து ஒரு கிளாஸ் நிறையா வந்து எங்கள் தாத்தா வந்து கொடுப்பார், ஓகேங்களா? சாப்பிட முடியாது, ரொம்ப கசப்பாக இருக்கும். அது வந்து எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத ஒரு ஃபீல்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும். தூதுவளை இதன் இலைகளை நல்லெண்ணெயில் சமைத்து நல்லெண்ணெயில் சமைத்து இருபத்தி ஒரு நாட்கள் உண்டால் சுவசாகசம் அகலும், இளைப்பு இரும்பல் போகும், குரல் வளை வந்து மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தூதுவளை தூது தூதுவளையான தூதுவளையை வந்து என்ன சொல்கிறாங்க, சிங்கவல்லி தூதுவளை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தூதுவளையை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யார் வள்ளலார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஞான பச்சிலை, லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின் இது, ஞான பச்சிலை என்று அழைக்கப்படும் மூலிகை எது? தூதுவளை, ஓகேங்களா? அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க, வள்ளலார் வந்து சொல்லியிருக்கார், ஓகேங்களா? அடுத்து குப்பை மேனி, மேனி துலங்க குப்பை மேனி, படுக்கை புண்ணை குணப்படுத்தும் மூலிகை வந்து குப்பை மேனி. சொறி சிரங்கு நீக்கிறதுக்கு இந்த மூலிகை வந்து பயன்படுது, குப்பை மேனி அப்படின்றது பயன்படுது. கற்றாழை கற்றாழையை வந்து பார்த்திங்கன்னா முடி வளர செய்து சோற்று கற்றாழையை பசம்பாலுடன் பசும்பாலுடன் சேர்த்து சாப்பிட்டா மூளை சூடே வந்து குறையும் அப்படின்றாங்க. கற்றாழைக்கு குமரி என்ற வேறு பெயரும் என்ன பேர் பெயர் இருக்குது, குமரி அப்படின்ற வேறு பெயர் இருக்குது. பெண்களின் கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள் நீங்குவதால் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரி அப்படின்றது என்னது? கற்றாழை. ஸோ நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழங்காலத்தில் வந்து மற்றவர்களுக்கு வந்து அந்த மூலிகையுடைய மகத்துவம் வந்து தெரிஞ்சால் அவங்க அந்த மூலிகையை அழிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான வெவ்வேறு இப்போ குரங்கு கையை பிழிந்து இது சாறு கொடு அப்படின்னா குரங்குக்கு ஏன்னா முசு முசு இலை இருக்குல்ல, அதை பிழிஞ்சி சாறு கொடுத்தா குழந்தைங்க வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா மார்பு சளி நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து இது சொல்லியிருக்காங்க. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரி கண்ட நோய்னா கர்ப்பப்பை நோய், பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள். ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து நாமளே வந்து நானூறுக்கும் மேற்பட்ட நோய்களுக்கு மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா. முருங்கைப்பட்டையை அரைத்து தடவினாலே போதுமா முறிந்த எலும்பு வந்து கூடிடுமா. எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது பாருங்கள். முருங்கைக்கீரையை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும், இரும்பு சத்து நிறைந்துள்ளது, கூந்தலை நன்கு வளர செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கறிவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா சீதபேதியை குணப்படுத்தும், உணவில் சேரும் சிறு நஞ்சுத்தன்மையை முறிக்கும். ஸோ கருவேப்பிலை நம்ம எதற்காக உணவில் டெய்லி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா உணவில் வந்து நஞ்சுத்தன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கான மூலிகை எது அப்படின்னா கறிவேப்பிலை. ஓகேங்களா. அப்போ கருவேப்பிலையை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையும் தீர்வதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா. கரிசலாங்கண்ணி இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை, இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை போன்ற நோய்களுக்கு நல்ல மருந்தாக தீர்வது கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியின் வேறு பேர் பாருங்கள், கரிசாலை, கையந்தாகரை, பிறங்கரசம், தேங்கரசம் அப்படின்றதெல்லாம் வந்து கரிசலாங்கண்ணியுடைய வேறு பெயர்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை எல்லாருமே வந்து சாப்பிட்ருப்போம். வாய்ப்புண், குடற்புண் இது குணமாகறதுக்கான இது வந்து மணத்தக்காளி கீரை தான். முசுமுசு கொடி வேர் இரும்பலை நீக்கும். அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை நீக்கும். அகத்திக்கீரை எதை சார்ந்த நோய்கள் நீக்குன்னு பாருங்க. பல் சார்ந்த நோய், வயிற்றில் புண்ணு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து அகத்திக்கீரை தான் நீங்கும். அகத்திக்கீரையை வந்து அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாள் சாப்பிட்ணுன்றது வந்து நம் முன்னோர்கள் செய்து வைத்த ஒரு செயல். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டாங்க, அகத்திக்கீரையை வாங்கி அமாவாசைனா மாட்டுக்கு கொடுக்குறாங்க. மனிதன் சாப்பிடுவதற்காக உருவாக்கப்பட்டது, மாட்டுக்கு கொடுத்தா வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையை க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா. வல்லாரை நினைவாற்றலை பெருகும். வல்லாரை அப்படின்றது நினைவாற்றலை பெருகும். வல்லாரை கீரையோடைய அந்த செடி அமைப்பு இருக்குது இல்லைங்களா, அதுவும் நம்ம மூளையோட செல்களோடைய அமைப்பும் ஒரே மாதிரி இருக்குமா. வல்லாரை செடியை கீழே வந்து ஊனி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே படர்ந்து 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 கச்ச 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 கச்சன்னு முளைக்கும். எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு இலைக்கும் வந்து வேர் வைக்கும். அதை நீங்கள் பார்த்த செடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு இலைக்கும் வேர் வைக்கும். ஒவ்வொரு இலைக்கும் வேர் வச்சு அந்த வேர் இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து நீட்டாக காம்பு வந்து அதுக்கு மேலே ஒரு இலை வைக்கும். ஸோ அதனால தான் வல்லாரையோடைய கீரையோடைய அந்த அமைப்பும் அதோடைய அது வளர்கிற அமைப்பும் நம்ம மூளையோடைய வளர்கிற அமைப்பும் அதோடைய இணைப்பும் நம்ம மூளையோட இணைப்பும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து வல்லாரை கீரை என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம மூளையோடைய வளர்ச்சியை நல்லா வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கு. ஓகேங்களா. வேப்பங்கொழுந்து வேப்பங்கொழுந்து என்ன பண்ணும் அப்படின்னா மார்பு சளியை வந்து நீக்கும். வேப்பிலை அம்மையால் வந்த வெப்பு நோயை போக்கும். அம்மையால் வந்த வெப்பு நோயை வந்து வேப்ப இலை வந்து போக்கும். ஓகேங்களா. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ நோய் தீர்க்கும் மூலிகைகளை பற்றி முழு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம் நண்பர்களே. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ஆல்ரெடி வந்து டெஸ்ட் வந்து ஒன்று ரெண்டு முடிஞ்சிச்சு. இப்போ மூணாவது டெஸ்ட்டு இன்னைக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து ஷார்ப்பாக டென் ஓ கிளாக் சென்ட் பண்ணுவேன். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இயல் ஒன்று ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் சிக்ஸில் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இயல் நாலு அஞ்சு ஆறு, அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இயல் ஏழு எட்டு ஒன்பது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட்டு ஸ்கூல் புக்கோடைய அந்த சிக்ஸ்த்தோடைய full test new book. So அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஸ்டின் பேப்பர் ஆல்ரெடி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் போட்டிருங்க, போய் பாருங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.